வீடெல்லாம் கொண்டாட்டம். விண்மீன்கள் உதித்தாரே விசிலடிச்சு சொல்வோமா. வீடெல்லாம் ஆனந்தம், வீடெல்லாம் கொண்டாட்டம். விண்மீன்கள் உம்மை எத்திக்கும் சொல்லுவேனே. ஜீவன் தந்த உம்மைத்தானே, எனக்கு ஜீவன் தந்த உம்மைத்தானே, உம்மை ஓயாமல் பாடிடுவேனே.
ஆண்டவர் இயேசுவை வாழ்த்திடுவோம்.
Happy happy Christmas, happy happy New Year, happy happy Christmas, happy happy New Year. தாரே நம்ம இயேசுபாலன் வந்தாரே வந்தாரே எளியோரை மீட்க, பிறந்தாரே பிறந்தாரே நம்ம இயேசுபாலன். நெஞ்சில் நிறைஞ்ச செல்லமே, பசும்பால் போல வெள்ள உள்ளமே. நெஞ்சில் நிறைஞ்ச செல்லமே, பசும்பால் போல வெள்ள உள்ளமே.
மனசெல்லாம் நிறைந்திருக்கும் வெள்ள கட்டியே. மந்தான பாட்டு பாடுவேன், மந்தான பாட்டு பாடுவேன். எனக்கு எல்லாம் தந்த இயேசுவை பாடுவேன். எனக்கு எல்லாம் தந்த இயேசுவை பாடுவேன்.
காத்திடவே இம்மானுவேலனாய் உதித்தார். பாடி பாலனிவரே குறித்த காலத்தில் தரிச
வணக்கம், இது நம்ம செய்தி சேனல். நான் உங்கள் ஜமால். சென்னை மாதவரம் குருசேகரம் தபால் பெட்டி பகுதியில் உள்ள சிஎஸ்ஐ சர்ச்சில் கிறிஸ்துமஸ் விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. உலகின் விடியலை இனிதாக்கும் கிறிஸ்துவின் இனிய பிறந்த நாளில் தென்னிந்திய திருச்சபை சென்னை பேராயம் மாதவரம் குருசேகரத்தில் அமைந்துள்ள நூறாண்டு பழமையான சிஎஸ்ஐ அருள் ஆலயத்தில் இன்று கிறிஸ்துமஸ் பெருவிழா இனிதாக கொண்டாடப்பட்டது. இனிய விடியலை வரவேற்கும் பறவைகளின் மெல்லிசையுடன் அதிகாலை நாலு மணிக்கு கிறிஸ்துமஸ் விழாவின் முதல் பிரார்த்தனை சபை தொடங்கி காலை ஏழு மணி வரை நடந்தது. அந்த விழாவில் சபையினர் இயேசு கிறிஸ்துவின் புகழ் பரப்பும் மெல்லிசை பாடல்களை இசைத்து விழாவை சிறப்பித்தனர். குருசேகர ஆயர் அருள்பணி ஜி இம்மானுவேல் ஈஸ்டர் ராஜன் கிறிஸ்துமஸ் பிரார்த்தனையை செய்தார். மேலும் இந்த விழாவில் மாதவரம், மூலக்கடை, மாதவரம் பால்பண்ணை, மாத்தூர், அருள்நகர் சுற்றுவட்டாரங்களிலிருந்து கலந்து கொண்ட ஆயிரக்கணக்கான கிறிஸ்து மக்களுக்கு அவரது தலைமையில் ஆசீர்வாதமும் அப்பம் திராட்சை எனும் நற்கருணையும் வழங்கி மென்மேலும் நலம் பெற கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள் தெரிவிக்கப்பட்டன. ஆலயத்திற்கு வந்திருந்தவர்கள் தங்கள் குடும்பத்தினர், நண்பர்கள் மற்றும் மாதவரம் குருசேகரத்தைச் சேர்ந்த சபையினருக்கு கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்களை தெரிவித்து மகிழ்ந்தனர். குழந்தைகள் மற்றும் சிறுவர்கள் புதிதாக பிறந்தது போல் மகிழ்ந்து மற்றவர்களையும் மகிழ்வித்தனர். வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்ட கிறிஸ்துமஸ் பெருவிழாவிற்கான ஏற்பாடுகளை சபையினர் ஒத்துழைப்போடு மாதவரம் குருசேகர தலைவர் அருள்பணி ஜே ஸ்டீபன் சாமுவேல், குருசேகர செயலாளர் கே சார்லஸ் நந்தகுமார், குருசேகர பொருளாளர் எம் இயேசுதாஸ் ஆகியோர் செய்திருந்தனர். அங்கு அனைவருக்கும் கேக் மற்றும் காபி, பாதாம் பால் ஆகியவை வழங்கப்பட்டன. மாதவரம் போலீசார் பாதுகாப்பு பணிகளை மேற்கொண்டனர்.
உலகம் அனைத்திற்குமான மிகப்பெரிய ஒரு வரலாறு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பு. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பு ஒரு குறிப்பிட்ட சாராருக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த உலகம் அனைத்திலும் இருக்கிற அனைத்து மக்களுக்குமான மகிழ்ச்சியின் செய்தி. இந்த மகிழ்ச்சியின் செய்தி இன்றைக்கு எங்கெல்லாம் உலகம் முழுவதும் சமாதானம் இழந்திருக்கிறார்களோ அனைத்து மக்களுக்கும் எங்களுடைய அருள் ஆலயத்தின் சார்பாக சமாதான வாழ்த்துக்களை நாங்கள் பதிவு செய்கிறோம். காசாவிலே பாலஸ்தீனத்தில், உக்ரைனில், பங்களாதேஷில், ஏன் தமிழகத்தில் திருப்பரங்குன்றம் போன்ற பகுதியில், மணிப்பூரில் எங்கெல்லாம் மக்கள் சமாதானம் இழந்திருக்கிறார்களோ, இல்லாமல் இருக்கிறார்களோ, இவருடைய வாழ்விலே இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பு சமாதானத்தை அருள வேண்டும் என்று சொல்லி நாங்கள் வாழ்த்துகிறோம். அனைத்து மக்களுக்கும் கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்களை நாங்கள் அனைவரும் தெரிவித்துக் கொள்ளுகிறோம்.
ம். இந்த இனிய கிறிஸ்மஸ் நன்னாளில் சிஎஸ்ஐ அருளாலய சார்பாக, மாதவரத்தின் சார்பாக நண்பர்கள், உறவினர்கள் மற்றும் சபையார் அனைவருக்கும், பொதுமக்கள் அனைவருக்கும், நாட்டு மக்கள் அனைவருக்கும் இனிய கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நூறாண்டு பழமையான இந்த சிஎஸ்ஐ அருள் ஆலயத்திற்கு பிரம்மாண்டமான புதிய கட்டடப் பணி நடந்து வருவது குறிப்பிடத்தக்கது. அதன் வேகமான வளர்ச்சிக்கான நல் உதவிகள் எதிர்பார்க்கப்படுகிறது. அதை செய்ய விருப்பமுள்ளவர்கள் குருசேகர நிர்வாகத்தினரை தொடர்பு கொண்டு உதவலாம். அனைவருக்கும் இனிய கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்களுடன் நன்றியும் வணக்கமும்.